குறட்டையை வந்து எளிதாக நிறுத்துறாங்க. அது ரொம்ப ஈஸி. எல்லா பிரச்சனையும் எளிதாக தான் தீர்த்து வைக்கப்படும். நீங்கள் நினைக்கிறீங்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கடினமாக போய் போனால் தான் தீர்வு காண முடியும். அதாவது ஒரு நோயின்னா அதுக்கு பெரிய ஹாஸ்பிட்டல் போகணும், பயங்கர சிகிச்சை எடுக்கணும், அப்படி கிடையாது. குறட்டைக்கு வந்து எளிதான தீர்வு. அது காரணம் என்ன தெரியுமா? வாய்வழி சுவாசம் தான். அதாவது வாயை திறந்துக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா? வாயை வந்து நீங்கள் பகல் நேரத்தில் தூங்கும்போது வாயை திறந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் குறட்டை விடுவாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா அப்போ தூங்கும்போது வாயை மூடி மூடி வச்சு தூங்கணும். அப்போ தான் தூங்குறாங்களே, எப்படி வாயை கண்ட்ரோல் பண்ண முடியும்? அப்போ நம்ம எப்போ முழிச்சிருக்கோம் பாருங்கள், முழிச்சிருக்கும் போது வாயை திறந்துருக்கிறவங்க தான் தூங்கும்போதும் வாயை திறந்து வச்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து தூங்கும்போது வாயை மூடிக்கிட்டே தூங்கணும் அப்படின்னா, முழிச்சிருக்கும் போது நீங்கள் சும்மா இருக்கும்போது வாயை மூடுங்க. சும்மா இருக்கும்போது வாயை திறந்து வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது சின்னதாக கூட கேப் இருக்கும். அந்த மாதிரி கேப் இருந்துச்சுங்க, இப்படி இப்படி இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கேப் இருக்கா, இந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதும் வாயை திறந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க தான் இரவு நேரத்துலையும் வாயை திறந்து வச்சுக்கிட்டே தூங்குவாங்க. அப்போ தான் குறட்டை வரும். குறட்டைங்கிறது எங்கே வருது? வாய் வழியாக தான் வருது. அந்த மூக்கு வழியாக அந்த குறட்டை வாய்க்கும் மூக்குக்கும் இடையில நடக்கிற அந்த ஒரு நிகழ்வு தான் குறட்டை. அப்போது நீங்கள் குறட்டை ஈஸியாக நிப்பாட்டலாம், ரொம்ப ஈஸியாக நிப்பாட்டிடலாம். எப்படி நடத்துறது? வாயை மூடிக்கிட்டு தூங்கணும். தூங்கும்போது நம்ம எப்படி வாயை கண்ட்ரோல் பண்ண முடியும்? முடியாதுல்ல. அப்போ நாம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே நாம் எப்போ இருப்போம்? முழிச்சிருக்கும் போது தான் நாம் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்போம். நம்ம வாயை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும்னா முழிச்சிருக்கும் போது தான். நீங்கள் முழிச்சிருக்கும் போது வாயை திறந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தூங்கும் போதும் வாயை திறந்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்போ முழிச்சிருக்கும் போது நீங்கள் வாயை திறந்துருக்கீங்களா? பகல் நேரத்தில் வேலைக்கு போகிறீங்க, ஏதோ வேலை பார்க்குறீங்க, எழுதுறீங்க, வாயை திறந்துக்கிட்டே எழுதுறது, வாயை திறந்துக்கிட்டே டிவியை பார்க்குறது, வாயை திறந்துக்கிட்டே ஒருத்தர் பேசுகிறத கேட்குறது. இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, தூங்கும் போதும் வாயை திறந்துக்கிட்டே தூங்குவாங்க. அப்போ தான் குறட்டே வரும். அதே நீங்கள் வந்து முழிச்சிருக்கும்போது ஒரு எழுதுறீங்க, படிக்கிறீங்க, யாராவது பேசுகிறத கேட்குறீங்க, டிவி பார்க்குறீங்க, அப்போல்லாம் வாயை வந்து மூடிடுங்க. கப்புன்னு மூடாதீங்க, மென்மையாக மூடுங்க. மனுலாம் மூடாதீங்க, மென்மையாக இப்படி மூடிட்டீங்கன்னு வச்சுங்க. மூடிட்டிங்கன்னா இப்படி இருக்க பழகுங்க, உங்களுக்கு குறட்டை நின்றும். சாதாரண விஷயங்க. எல்லா பிரச்சனைக்கும் ரொம்ப சாதாரணமாக தான் தீர்வு இருக்கும். இங்கே குறட்டைக்கெல்லாம் ஆப்ரேஷன்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, உங்களுக்கு குறட்டையே வராது அப்படின்றாங்க. எப்பா எவ்வளோ பெரிய ஆபத்து பார்த்தீங்களா? அந்த பிரச்சனையை எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டு பார்த்தீங்களா? செலவே இல்லாமல் உங்களுக்கு அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வச்சிட்டேன். குறட்டைக்கான காரணமே இதுதான். வாய் திறந்து வச்சு வாய் வழி சுவாசம் தான் குறட்டைக்கு காரணம். வாயை திறந்து வைக்கும்போது வாய் வழியாக சுவாசம் வரதான் செய்யும். அதனால் வாய் வழி சுவாசம் இருக்குல்ல, அதுதான் குறட்டையாக மாறுது. நீங்கள் குறட்டை உடம்பு வாயை திறந்து வச்சுக்கிட்டு மூக்கு வழியாக வர்றது அந்த சுவாசம் வந்து வாய் வழியாகவும் வரும், அப்போ மூக்கு வழியாகவும் வரும். இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட மூக்கை உறிஞ்சி அதை விடுங்க. ரொம்ப டீப்பாலாம் போகணும், சிம்பிளாக மேட்ரை முடிச்சிடணும். ரொம்ப டீப்பாக அதற்கான காரணத்தை, அது என்னது, அதற்குள்ளே குரல் நான் இருக்கும், அப்போ மூச்சு குழாய் மேலே போகுது, இதெல்லாம் படித்தவங்க பண்ணுற வேலை. ரொம்ப மருத்துவ படிப்பு ஆராய்ஞ்சி அதை போய் உள்ளே நோஞ்சி நம்ம வெளியிலேருந்தே ஒரு பிரச்சனையை தீர்வு கண்டுடலாம். எந்த பிரச்சனையும் உள்ளே போய் ஆராய்ஞ்சி நோண்டி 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 பார்த்து தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. வெளியிலேருந்தே அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம்.
பார்த்தீங்களா, குறட்டைக்கு அற்புதமான ஒரு தீர்வு. யாராவது குறட்டையால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க இந்த தீர்வை பின்பற்றுங்க. முழிச்சிருக்கும்போது வாயை மூடி வச்சுருங்க. பேசும்போதும் சாப்பிடும்போது தான் வாயை திறந்துருக்கணும். எங்கேயா நடக்கிறீங்களா, வாயை மூடிட்டு நடங்க. யார்கிட்டயா பேசும்போது மட்டும் தான் வாயை திறக்கணும், சாப்பிடும்போது மட்டும்தான் வாயை திறக்கணும். மற்ற நேரம் டிவி பார்க்குறீங்களா, யாரா பேசுகிறது கேட்குறீங்களா, அப்போ நீங்கள் வாயை திறந்து வாயை மூடி வச்சுட்டு மூடி வைக்கிறதுல ஒரு கவனம். அதை பயிற்சி எடுங்க, 10 நாள் பயிற்சி எடுங்க. அப்புறமே அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறட்டைங்கிறது நின்று போயிடும். ஒரு மிகப்பெரிய அதிசயம் இல்லை, எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். அப்போ குறட்டைக்கான காரணம், அந்த குறட்டையை குணப்படுத்துனது யாருன்னா அதற்கான காப்பிரைட்டு அதை எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியலையே. இப்படி நிறைய விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதெல்லாம் போய் காப்பிரைட் வாங்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. அது வாங்கி என்ன பண்ண போகிறோம்? அந்த அளவுக்கு நமக்கு ஒன்றும் பெரிய அறிவுலாம் கிடையாது, அது தேவையும் இல்லை. அவ சும்மா சொல்கிறேன், ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது, ஏதாவது நகைச்சுவையாக இருக்கிற வச்சு கொடுப்பேன். அதனால் குறட்டையால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப எளிதாக தீர்வு. உங்கள் கணவரோ இல்லை மனைவியோ குறட்டை விட்றாங்களா, அவங்க தூக்கம் தூங்க முடியலையா, ரொம்ப எளிதான தீர்வு. முழிச்சிருக்கும் போது, பகல் நேரத்தில் முழிச்சிருக்கும் போது, அல்லது இப்போ ராத்திரி கூட அவங்க முழிச்சிருப்பாங்க, முழிச்சிருக்கும் போது வாயை கண்ட்ரோல் பண்ணுங்கள். தூக்கத்தில் உங்கள் வாயை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா தூங்கும்போது குறட்டை விடுறது அவங்களுக்கே தெரியாது. அப்போ முழிச்சிருக்கும்போது நம்ம வாயை நம்ம மூடி வச்சுருந்தாலே போதும். பேசுவதற்காகவும் சாப்பிடுவதற்காகவும் தண்ணி குடிக்கிறதுக்காக மட்டும்தான் வாயை திறக்கணும். மற்ற நேரம் வாயை மூடி வச்சுருங்க, உங்களுக்கு குறட்டை வருவது நின்றுவிடும். எவ்வளோ பெரிய பஞ்சாயத்துக்கு எளிதாக தீர்வு கண்டுட்டோம் பார்த்தீங்களா? ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இதுதான் உன்னிப்பாக அழகாக கவனிக்கணும். மென்மையாக அந்த உடலை கவனித்தாலே போதும். எனக்கு அந்த இதெல்லாம் உண்டு, சில விஷயத்தை ஈஸியாக கவனித்து கண்டுபிடிச்சிருவேன் எனக்கு.